விமலாக்கா, உங்க மகன் எங்கக்கா? ஏமோ வேலைக்கு போயிருக்காட்டி. அப்போ உங்க மருமகன் எங்கக்கா? சத்தமா பேசாதட்டி, தெரியாம வீட்டோட மாப்பிள்ளைய வர சம்மதிச்சு கேவலப்படுறேட்டி சகுந்தலா. இந்த கதையை எங்கேயாவது கேட்டிருக்கியாட்டி? ஏன் மோவ வேலைக்கு போறா, இவன் இங்க உள்ள வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்காண்டி. வாரவ போற எல்லாம் பார்த்து சிரிக்காவ. எத்தி, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், வேற ஏதாவது வேலை இருக்கா? இல்ல மருமோனே, வேற வேலை இல்லை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. என்ன இன்னைக்கு இந்த கிழவி ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுத? ஓஹோ, ஆள் இருக்கனால பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாளோ. சரி சரி, நடக்கட்டும். பாத்தியாட்டி சகுந்தலா, நீ இருக்கும்போதே என்ன கேவலப்படுத்திட்டு போறான். வீட்டுல வேலை செய்வானா, வெளியே அவனு வேலைக்கு போனா நீக்கம்பா. சரி விடுங்க விமலாக்கா, உங்களுக்கும் ஒரே மோவா, அவ வேலைக்கு போறா, அவ படிச்ச படிப்புக்கு. உங்களுக்கும் வீட்டுல கொஞ்சம் ஆத்தல் கிடைக்கணும்ல, அவன் செஞ்சுட்டு போட்டு வேலையெல்லாம். நீங்க கண்டுக்காதீங்க விமலாக்கா. ஆமாட்டி, அதுவும் சரிதான், வேற வழி இல்லை, என்னத்தை செய்ய. இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம் விமலாக்கா. பையன் வீட்டுல வேலை செய்யறதும் பொண்ணு வேலைக்கு போறதும் எல்லாம் சகஜம்தான். வேற என்ன செய்ய, காலத்தை ஓட்டணும்ல. ஆமாட்டி, நீ வீட்டோட மாப்பிள்ளையே ஆத்தியாச்சு, இனி அவனை என்ன செய்ய, வரட்டையா முடியும்? எல்லா வேலையான செய்வான் கேட்டியா, நம்ம என்ன சொன்னாலும் செய்வான். அப்புறம் என்ன கவலை விமலாக்கா உங்களுக்கு? ஆமா பத்தியா, அதுவும் சரிதான். நான் இனி கவலைப்படலை யாரையும் நினச்சி. இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஹாய் மக்காஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.